நாங்கள் பார்க்குற பொழுது மாநகர சபைக்கு உரித்தானது அல்லாத வகையில் வேறு யாரோ ஒரு தவறான உறுதி முடிச்சேன்னு நினைக்கிறேன். அது அந்த நடவடிக்கையில் இது இப்போ மாநகர கொள்ளளவு செய்த காணி, அது அடையாளம் அல்லது உரித்து எப்படி இல்லை காணாமல் போய் இதுக்கு நினைக்கிறேன். அப்போ அது சம்பந்தமாக இப்பொழுது மாநகர சபையை பொருத்தமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கு.
ஐபிசி தமிழ் நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். மற்றும் ஒரு செய்தியினூடாக சந்தித்திருக்கிறோம். யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு சொந்தமான ஒரு காணியை தனியார் தன்வசப்படுத்தி தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்த வேளை நேற்றைய நாளும் அதனை மீட்பதற்குரிய சட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் யாழ் மாநகர சபையினுடைய முதல்வர் அதே போல அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் நேரடியாக கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டு ஏராளமான இந்த இழுபறிகளுக்கு மத்தியில் அந்த காணியினுடைய சட்ட நடவடிக்கைகள் அது தொடர்பாக அந்த தனிநபருக்கு எதிரான வழக்குகள் தொடரப்பட்டிருக்கிறது. அந்த காணியை மீட்பதற்குரிய நடவடிக்கைகள்ல பல காலமாக ஈடுபட்டிருந்தார்கள். கடைசி அவையினுடைய கூட்டத்தொடரின் போதும் இது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் நடைபெற்றிருந்தது. அந்த அடிப்படையில் நேற்றைய நாளும் மாநகர சபையினுடைய முதல்வர் அதே போல சி வி கே சிவஞானம் மாநகர சபையினுடைய உறுப்பினர்கள் அந்த இடத்திற்கு நேரடியாக சென்று கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது.
எங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காணி தான் மாநகர சபைக்கு சொந்தமான காணி. இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு முன்ன முப்பதுகளில் எழுபதனாயிரம் ரூபாய்க்கு கொள்வனவு செய்யப்பட்ட காணி. இப்பொழுது நாங்கள் பார்க்குற பொழுது மாநகர சபைக்கு உரித்தானது அல்லாத வகையில் வேறு யாரோ ஒரு தவறான உறுதி முடிச்சேன்னு நினைக்கிறேன். அது அந்த நடவடிக்கையில் இது இப்போ மாநகர கொள்ளளவு செய்த காணி, அது அடையாளம் அல்லது உரித்து எப்படி இல்லை காணாமல் போய் இதுக்கு நினைக்கிறேன். அப்போ அது சம்பந்தமாக இப்பொழுது மாநகர சபையை பொருத்தமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இதில் உறுதிப்பு என்றால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கான ஏற்பாடுகளை மாநகர சபை இனி மேற்கொள்ளும்.
இந்த மாநகர சபைக்கு சொந்தமான இந்த காணி இன்று நாங்கள் எங்களுடைய கட்சி தலைவர் சிவிகேயாவை நேரடியாக கூட்டி வந்து காட்ட அவர் மூலம் நாங்கள் இந்த காணியின் சரியான விவரம் எடுக்க வேணுமென்றதுக்காண்டி எங்களோட கட்சி தலைவரை நாங்கள் இந்த இடத்துல கூட்டி வந்திருக்கிறோம். அதோட கடந்த மாதம் நடந்த கூட்டத்தில் ஐயா எங்களுக்கு இது சம்பந்தமாக எழுத்து மூலம் ஒரு கடிதம் அனுப்பியிருந்தவர். மாநகர சபைக்கு சொந்தமான இந்த காணி இப்படி இன்னொரு தனிநபர்களால் இந்த காணி கையகப்படுத்தப்பட்டிருக்கு. இதை எனவே நீங்கள் முதல்வர், ஆணையாளர் இதுக்குரிய நடவடிக்கையை நீங்கள் உடனடியாக எடுக்க வேண்டும் என்று நான் கலந்த கூட்டத்தில் இது ஒரு முன்மொழிவாக வச்சு சபையின் அனுமதியோடு உடனடியாக ஆணையாளருக்கு நாங்கள் இது சம்பந்தமான சகல ஆவணங்களையும் எடுத்து எங்களுடைய க மாநகர சபைக்குரிய சொந்தமான இந்த காணியை நாங்கள் வெகு விரைவிலே எங்களுக்குரியதாகி கொள்வோம்.
ஆறு. ஆ.